நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
உடுமலைப்பேட்டைக்கு வணக்கங்கள். சகோதரி மூகாம்பிகை அவர்களை உங்கள் சார்பாக டெல்லிக்கு எம்பியாக அனுப்பி வைக்கிறதுக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் Makkal Needhi Maiam இந்த தேர்தலுக்கு தயாராக நிற்கிறது. இவர்கள் தனியா உலகம் சுற்றி வந்தவர்கள். மூகாம்பிகை கண்டிப்பா உங்களுக்காக டெல்லியில் குரல் எழுப்புவார் என்று நான் நம்பியதனால்தான் உங்கள் முன் இவர்களை தைரியமாக கொண்டு நிறுத்துகிறேன்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் Makkal Needhi Maiam சார்பாக தலைவர் நம்மவர் திரு கமலஹாசன் அவர்களின் பேராதரவுடன் உங்கள் முன்னே நான் இருக்கிறேன். உங்களில் ஒருத்தியாக. ஒரு மாற்றம் என்பது என்ன? முன்னேற்றம். முன்னேற்றம் என்பது என்ன? கட்சியின் பெயரில் மட்டும் இருப்பதா? நம்மிடத்திலும் நம் மக்களிடத்திலும் இருப்பது.
இது உங்களுடைய பிரதிநிதி மூகாம்பிகை அவர்கள். இது உங்கள் சின்னம். மாற்றத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அதை நீங்கள் அந்த தேரை இழுத்து தள்ளி போக வேண்டிய பாதையில் செலுத்த வேண்டியது உங்கள் கடமை. இப்ப பாத்தீங்கன்னா 8 வழிச்சாலை நம்ம மேல ஏறி நின்று அப்படித்தான் ஒதுங்கு அப்படின்னாங்கல்ல, இப்ப அவங்கள ஒதுங்க வச்சிருச்சுல்ல நீதி. அது தொடர்ந்து நடக்கும். நம்ம விவசாயிகளையும் நம்ம தறி நூற்பவர்களையும் பாதுகாக்க வேண்டியது இவர்கள் கடமை. இந்த ஜிஎஸ்டியை ஒரு வழி பண்ண வேண்டாமா? நம்ம அதற்கு குரல் கொடுக்க வேண்டாமா? இல்லைங்க, அது ஒரு கவுன்சிலுங்க, அது ஒரு பாடிங்க. ஜெயிச்சு இந்த அம்மா உங்களுடைய 1,00,000 கையெழுத்தை வாங்கிட்டு போனாங்கன்னா அதற்கு பதில் சொல்லியே ஆகணும், யார் பிரதமராக இருந்தாலும். மூகாம்பிகை அவர்கள் உங்கள் பிரதிநிதி, இது உங்கள் சின்னம்.